அமைப்பு சாரா தொழில் சங்கம் சார்பாக இன்று டைல்ஸ் சங்கம், அதாவது டைல்ஸ் ஒட்டுவோர் சங்கம் இன்னைக்கு வந்து ஆலோசனை கூட்டம் மற்றும் அவர்களுக்கு பதவியேற்றம் இன்னைக்கு நடந்தது. இதில் வந்து திரு சுரேஷ் என்பவர்களுக்கு வந்து தலைவராகவும் திருப்பதி என்பவர் துணைத் தலைவராகவும் இன்னைக்கு பதவியேற்றுள்ளார்கள். இந்த நலத்திட்ட உதவிகள் அனைவருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு ஒவ்வொரு கூட்டமும் நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய கூட்டமாக வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிட்டு வரோம். இந்த நலத்திட்ட உதவிகள் வந்து அனைவருக்கும் வந்து பலனடையணும் அப்படின்னா அதுக்கு நீங்களாக தான் முன் வரணும். நீங்களாக முன் வந்து தான் நீங்கள் பதிவு பண்ணிக்கணும். அரசாங்கம் எண்ணற்ற உதவிகளை வந்து நம்மளுக்கு பண்ணிட்டு வருது. அந் அதில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்டல் டெத்துக்கு ஃபைவ் லேக்ஸ் இருந்தது இன்றைக்கி செவன் லேக்ஸ் வரைக்கும் உயர்த்தி உயர்த்திருக்காங்க. அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் தராங்க, பென்ஷன் ஸ்கீம்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடு கட்டுறதுலேருந்து கல்யாணத்துலேருந்து நாம் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அனைத்து வகையான நலத்திட்ட உதவிகளும் தமிழ்நாடு அரசு வழங்கிட்டு வருது. இதை எல்லாருமே பயன்படுத்திக்கணும் அப்படின்றத மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது மாதிரி எத்தனை சங்கங்கள் அதாவது ஒருங்கிணைச்சிருக்கு?
ஐயா, இது வரைக்கும் நூற்றி இருபத்தி ஏழு சங்கங்கள் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு நூறு சங்கத்துக்கு மேலே நாங்கள் ஒருங்கிணைச்சிருக்கோம். இன்றைக்கி மட்டுமே பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அட்டைகளுக்கு மேலே இன்றைக்கி வந்து நலத்திட்ட உதவிகளுக்கான அட்டைகளை நம்ம எல்லாருக்குமே கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
அவங்க வந்து எந்தெந்த மாவட்டங்களை சார்ந்தவங்களா இருக்காங்க இந்த பகுதியில்?
கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் வரைக்கும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்க ஐயா.
உங்க பேர் பொறுப்பு சார்?
என் பேர் கார்த்திக் ஸ்ரீனிவாசுங்க ஐயா. அண்ணன் சபரீசன் தலைமையில் வந்து இந்த பாலதண்டாயுத கட்டுமானம் நலச்சங்கம் வந்து நடந்துட்டு வருது. இது சேலம் மண்டலத்தில் இருக்கக்கூடிய தருமபுரி, கிருஷ்ணகிரி, இங்கே ஒசூர் மாநகராட்சியில் முக்கியமாக இந்த சங்கத்தை மிக சிறப்பாக நாங்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோங்க.